42 வயதில் உயிரிழந்த நடிகை ஷிபாலி ஜரிவாலா உயிரிழப்புக்கு அவர் பயன்படுத்திய ஆன்டி ஏஜிங் மருந்துகள்தான் காரணமா என்ற சந்தேகங்கள் எழும்பியுள்ளன. சினிமா மற்றும் பிக்பாஸ் பிரபல நடிகையான ஷிபாலி ஜரிவாலா கடந்த 27ஆம் தேதி திடீரென உயிரிழந்தார். அவரது பிரேத பரிசோதனை அறிக்கை இன்னும் வெளியாகாத நிலையில் அவர் பயன்படுத்திய ஆன்டி ஏஜிங் ஊசிகள் காரணமாக இருக்கலாம் என்ற சர்ச்சைகள் எழுந்துள்ளது. மற்றொருபுறம் அவருக்கு 15 வயதிலிருந்தே வலிப்பு நோய் பிரச்சினை இருந்ததாகவும் அதன் காரணமாகவும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கை நடத்திய மருத்துவர்கள் அளித்துள்ள முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என கூறப்பட்டுள்ளது.
காசாவில் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. அங்குள்ள ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் வான்படை நடத்திய தாக்குதலில் 15 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏராளமானோர் காயமடைந்த நிலையில் கட்டட இடிபாடுகளில் சிலர் சிக்கியிருக்கக்கூடும் என கருதப்படுவதால் உயிரிழப்புகள் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. தாக்குதலுக்கு பிறகு ஜபாலியா பகுதி மக்கள் கதறி அழுதது உருக்கத்தை ஏற்படுத்தியது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.